நான் போட்டியிடக்கூடிய பூம்புகார் தொகுதியில நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒரு திமுகவோட வண்டி போகுது. ஐயா கலைஞர் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். என்ன பேசுறாரு? இங்க இப்ப போட்டியிடுற வேட்பாளர் பேரை சொல்லி அவருக்கு வாக்கு செலுத்துங்கள், அவருக்கு செலுத்தும் வாக்கு எனக்கு செலுத்தும் வாக்கு. நான் அரண்டு போயிட்டேன். இப்ப போட்டியிடுற அந்த வேட்பாளர் பேரை எப்படி அப்பவே சொன்னாங்க. மக்கள் அதையும் பாக்குது. கலைஞர் ஐயாவே சொல்லியிருக்கிறார், ஏன் மெமிக்ரி ஆர்டிஸ்ட் வச்சு மெமிக்ரி பண்ணிட்டு இருக்கேன், அதையும் நம்பி இப்போ ஓட்டு போடுறதுக்கு ஒரு கூட்டம் தயாராயிடுச்சு. 30 வருஷ காலம் என்னையா பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ விடியல் தரும். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் வைத்தால் பைப்பு திறந்தா தண்ணி வருதோ இல்லையோ, சாராயம் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. படிக்கின்ற பிள்ளைகளை குடிக்கின்ற பிள்ளைகளாக மாற்றியதை தவிர இவர்கள் எதை செய்திருக்கிறார்? இந்த தேர்தலிலும் நம்மை ஏமாற்றுவதற்கான மிகப்பெரிய திட்டங்களை சொந்த மூளை கொண்டு செயல்படுத்த தெரியாமல் வாடகை மூளையை கடன் வாங்கி கொண்டு யோசித்து இந்த தேர்தலில் களம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். டிவியை திறந்தா திடீர்னு ஒருத்தர் வெள்ளை வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு நடந்து வர்றார் வேகமா. வேற யாரும் இல்லை, நம்ம அண்ணன் எடப்பாடி அவர்கள். வெற்றி நடை போடுகிறது தமிழகம் என்று பின்னாடி ஒரு பாடல் ஓடுகிறது. இந்த பாடலுக்கு மட்டும் 15 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நேரம் நடந்து வர்றாரு, பாடல் பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறது. நான் போட்டியிடக்கூடிய பகுதியில் மிக முக்கியமாக ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதுவரைக்கும் சரித்திரத்திலே இல்லாத ஒன்று. நான் போட்டியிடக்கூடிய பூம்புகார் தொகுதியில் மட்டும் அதிமுகவும் திமுகவும் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். நிஜமா தான் சொல்றேன். எங்க அண்ணன் ஒரு நாள் சொன்னார், ஒரு நாள் நாம் தமிழர் கட்சியை பார்த்து அதிமுகவும் திமுகவும் கூட்டணி வைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று சொன்னார். அது நான் போட்டியிடக்கூடிய பூம்புகார் மண்ணில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அறிவார்ந்த பெருமக்களே, ஏன்னு கேக்குறீங்களா? ஒரு வீடு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90 விழுக்காடு வந்து குடிசை வீடுகள் தான் இருக்கும் அந்த பகுதியில். அந்த குடிசை வீடுகள்ல 4 கம்பு, 3 கீத்து, மேல ஒரு தார்பாய். இதைத்தான் வந்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் வெற்றி நடை போடுகிறது தமிழகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் அந்த வீட்டு செவுரு இருக்கு. அந்த செவுத்தை ரெண்டா பிரிச்சு ஒரு பக்கம் ரெட்டல்ல, ஒரு பக்கம் உதயசூரியன், ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு ஒரே செவுத்துல பெயிண்ட் எழுதுறாங்க. நானும் தேடி பாக்குறேன், எங்கேயாவது ஒரு கேப் கிடைக்குமா, எப்படா ஒரே வீட்டுல ரெண்டு சின்னத்தையும் வரைஞ்சு வச்சாங்க, ஒருவேளை கூட்டணி வச்சுட்டாங்களோ அப்படின்னு யோசிச்சு போய் அந்த அம்மாவை கூப்பிட்டு கேட்டேன், என்னம்மா இது ஒரு கதவுல ரெட்டலையும் ஒரு கதவுல உதயசூரியனையும் வரைஞ்சு வச்சிருக்கீங்களே, எப்படி நீங்க ஒரு ரெட்டலையும் உங்க வீட்டுக்கார் உதயசூரியனுமா, இல்ல அப்படியா நீங்க உதயசூரியன் அவர் ரெட்டலையான்னு கேட்டேன். இல்லைங்க, ஒரு வீட்டுல வரைஞ்சா 200 ரூபாயா, ரெண்டு கட்சியும் ஒரே பெயிண்ட் கான்ட்ராக்டர்ட்ட கொடுத்துருக்காங்க. அவன் ரெண்டு வீட்டுல வரைஞ்சா ரெண்டு 200 ரூபா கொடுக்கணுமேனு ஒரே வீட்டுல வரைஞ்சிட்டு 400 ரூபாய் அவன் எடுத்து போயிட்டான். இப்படி ஒரு அரசியல் கட்சி.
இன்னொரு பக்கம் எழுதி போடுறார், 6 சிலிண்டர் இலவசம். அறிவார்ந்த பெருமக்களே, ஒரு அரசு என்பது சிலிண்டர் கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, மாதம் 1000 ரூபாய் 1500 ரூபாய் என்று பணம் கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, பொங்கலுக்கு அரிசி அரை முளை கரும்பு ஒரு முழமா கொடுத்தோம் அப்படின்னு பெருமை பீற்றிக் கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, எங்கள் அண்ணன் சொன்னது போல் ஒரு அரசு என்பது தரமான கல்வியை தர வேண்டும், நல்ல மருத்துவத்தை தர வேண்டும், தூய குடிநீரை தர வேண்டும், மக்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும், பெண்களுக்கான பாதுகாப்பை கொடுக்க வேண்டும், குடியிருப்புகள் அமைத்து தர வேண்டும், வாழ்கின்ற மக்களுக்கு நிரந்தர பட்டா வழங்க வேண்டும், கழிவறை வசதிகள் செய்து தர வேண்டும், விவசாய நிலங்களை வளங்கொழிக்கின்ற நிலங்களாக மாற்ற வேண்டும், நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டும், மண்ணின் மக்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கான இந்த நிலத்தையும் வளத்தையும் பாதுகாத்து வைக்க வேண்டும். இது எது ஒன்றையாவது இந்த திராவிட கட்சிகள் இதுவரை செய்திருக்கிறதா? எங்களுடைய சாதனை என்று பட்டியலிடுகிறார்கள், நாங்களும் பட்டியலிடுறோம். தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலையை கொண்டு வந்தது யார்? இவர்கள்தான். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்தது யார்? இவர்கள்தான். கடலில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டத்தை கொண்டு வந்தவர்கள் யார்? இவர்கள்தான். 10 அடிக்கு ஒரு தொழிற்சாலை வைத்து இருக்கின்ற பக்கங்கள் எல்லாம் புகை மண்டலங்களாக சூழ்ந்து சுற்றுச்சூழலை பாதிப்புக்குள்ளாக்கியது இவர்கள்தான். இந்த மண்ணினுடைய மக்களுக்கு வேலை கிடைக்காமல் அந்நிய மக்களுக்கு வேலை உருவாக்கி தந்தது இவர்கள்தான். காலத்துக்கும் நான் ஏழை, எத்தனை வருஷமா 65 ஆண்டுகளாக நான் குடும்பத்தை நடத்தவே சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறேன். நகர்ப்புறங்கள் தொட்டு கிராமப்புறங்கள் உள்ளிட்ட அனைத்து பெண்களும் தனியார் குழுவில் கடன் பெற்றிருக்கிறார்கள். 10 குழுல 15 குழுல கடனை வாங்கிட்டு அதை திருப்பி கட்டுவதற்கு தெருவுக்கு தெரு மைக்ரோ பினான்ஸ் கம்பெனி. உங்களுக்கு புரியவில்லையா? நீங்கள் இன்னும் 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 கடனாளியாக மாற்றிக் கொண்டிருக்கிறீர்களே தவிர ஒரு நல்ல நிலை, ஒரே ஒரு கிராமத்தையாவது குடிசைகளே இல்லாத கிராமம் என்று இவர்கள் மாற்றியது உண்டா? ஒரு கிராமத்திற்காவது மொத்தமாக எல்லார் வீட்டிலும் கழிவறை இருக்கிறது, குப்பைகளை பராமரிப்பதற்கான ஒரு திட்டம் இருக்கிறது, மழை நீரை சேகரித்து வைப்பதற்கான ஒரு திட்டம் இருக்கிறது. ஒண்ணும் கிடையாது. இவங்களோட அதிகபட்சமான தேர்தல் வாக்குறுதி இலவசம், இது ஒன்றுதான். நாமளும் அப்படித்தானே ஓட்டு போட்டிருக்கோம். நாம என்னைக்கு ஒரு எம்எல்ஏங்கிறவரு ஒரு படிச்சவரா இருக்கணும், ஒரு பண்புள்ளவரா இருக்கணும், மக்களோட பிரச்சனையை உட்கார்ந்து இன்னைக்கு இன்னும் கேட்கிறவரா இருக்கணும், மனிதனை மனிதன் மதிக்கக்கூடியவரா இருக்கணும், என்னுடைய பிரச்சனை என்னுடைய வலி அவருக்கு புரிஞ்சிருக்கணும், அதை போய் சட்டமன்றத்துல பேசக்கூடிய அளவுக்கு அவருக்கு திறமை ஆற்றல் இருக்கணும், அவர் பேசி எனக்கான திட்டத்தை வாங்கி தரணும், லஞ்சம் ஊழலற்ற நேர்மையான நிர்வாகியா இருக்கணும், மக்கள் பணத்தை கொள்ளையடிக்காதவரா இருக்கணும், புறம்போக்கு நிலங்களை ஆட்டையை போடாதவரா இருக்கணும், இருக்கின்ற நீர்நிலைகள் எல்லாம் தன் பக்கம் இழுத்துக் கொள்ளாதவராக இருக்கணும், மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல் பேசக்கூடியவரா இருக்கணும். இப்படி எல்லாம் பார்த்தா ஓட்டு போட்டிருக்கணும். நாம எப்படி ஓட்டு போட்டோம்? நாம எப்படி போட்டோம்? கட்சியை பார்த்து ஓட்டு போட்டோம், சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டோம். இது ரெட்டலைங்க, இது உதயசூ, இது ரெண்டை தவிர நமக்கு எதுவுமே தெரியாது.
இது ரெட்டை, இது உதயசூரியன் என்று போட்டோம். கேட்டதுக்கு என்ன பதில் சொன்னோம்? என்னங்க இன்னுமாங்க நீங்க மாறல, ரெட்டலையும் உதயசூரியன் ஓட்ட போட்டு நாட்டை கொன்னது போதுங்க அப்படின்னா, பழகிருச்சுங்க, மாத்த முடியாது, கை அங்கிட்டு போகாது, இதை தாண்டி அந்த கை நமக்கு தேவையா? இல்ல கேக்குறேன், என்ன பழக்கம் போக முடியாது? பழகிருச்சு, பழகிட்டோம். நம்ம தான் கொரோனாவோட வாழ பழகிட்டோமே. ஒரு தம்பி பதிவு போட்டிருக்கான், மோடி ஐயா சொல்றாரு, மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி நோய் தொற்று பரவிருச்சு, நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள், இந்தந்த நெறிமுறையெல்லாம் கடைபிடிங்கள், உங்கள் வீட்டுக்கே நான் வந்து மளிகை பொருளை கொடுத்து விடுறேன் அப்படிலாம் சொல்லல. ஒரு நாட்டினுடைய பிரதமர் வந்து அறிவிக்கிறார், மக்களே நீங்கள் கொரோனாவுடன் வாழ பழகி கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். ஒரு தம்பி பதிவு போடுறான், உன் கூட வாழ பழகிட்டோம், கொரோனா கூட வாழ ரொம்ப கஷ்டம் என்று சொல்கிறான். இவர்கள் தான் உங்களுக்கு சிறந்த ஆட்சியை தரப்போறாங்க இல்லையா? எங்கள் அண்ணன் பேசும்போது சொன்னார், நாம் தமிழர் கட்சி தமிழருக்கான எல்லோருக்கும் உணவளிக்கக்கூடிய விவசாயிகளை பெருமைப்படுத்தும் பொருட்டும் அந்த விவசாயத்திற்கு உதவி செய்யக்கூடிய அனைத்து இயற்கை வளங்களுக்கும் ஆடு மாடுகளுக்கும் நன்றி சொல்லும் முகத்தான் புத்தாடை கட்டி பானையில் புத்தரிசி போட்டு பொங்கல் வச்சு அது பொங்கி வந்து வழிந்து வரும் நிலையில் பொங்கலோ பொங்கல் என்று கூவி எல்லோருக்கும் சந்தோஷமாக அந்த இனிப்பை வழங்கி கொண்டாடி விவசாயிகளுக்கு நன்றி தெரிவித்தது நாம் தமிழர் கட்சி. இதை பார்த்துட்டு பாரதிய ஜனதா கட்சி பொங்க வைக்குது. அதுக்கு ஒரு சிறப்பு விருந்தினராக ஒரு நடிகை வருகிறார். பொங்க பானையில பஞ்சு வந்து பார்த்திருக்கீங்களா? பாரதிய ஜனதா கட்சி பொங்க வச்சுன்னா பானையில இருக்கிற சோறு கூட பஞ்சா போயிடும். ஒரு பஞ்சு பொங்கலை வச்சு அது வந்து ஒரு டிவியில தான் போட்டான், அது எந்த டிவின்னு எனக்கு சரியா தெரியல. அந்த பஞ்சு பொங்கலை வச்சு இவங்க கொண்டாடுறாங்களாம். கேட்டா இவங்க வந்து வளர்க்குறாங்களாம். என்னத்தை? அவங்களுடைய சித்தாந்தத்தை வளர்க்குறாங்களாம், இந்து மதத்திற்கான வேலையை வளர்க்குறாங்களாம் என்று பேசிக் கொண்டிருக்கிறாங்க. கால காலத்திற்கும் நமது வரிப்பணங்களை எல்லாம் கொள்ளையடித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்போதைய முதல்வராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஒரு சின்ன மளிகை கடை வச்சிருந்தார் எடப்பாடியில். இன்னைக்கு 50,000 கோடி சொத்துக்கு சொந்தக்காரர். எங்க சென்னை வந்து நிலத்தை வாங்கி உழுது எல்லாம் சம்பாதிச்சாங்களா? நெத்தி வேர்வை நிலத்துல சிந்த மக்களுடைய வரிப்பணம், உங்களுடைய உழைப்பு, ரத்தத்தையும் வேர்வையும் நிலத்தில் சிந்தி உழைத்த பணம் தான் இவர்களுடைய வாரிசு சொத்தாக மாறி இருக்கிறது. கால காலத்திற்கும் இவர்களை நம்பி வாக்கு செலுத்திவிட்டு வறுமை ஒன்றை தவிர என்ன கண்டோம்? நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் சொந்தங்களே, 65 ஆண்டு காலமாக நீங்கள் ஏழை, உலகத்துக்கெல்லாம் உணவளித்தவன் ஏழை. காரு தயாரிப்பவன் தற்கொலை பண்ணிட்டு சாகிறது இல்ல, கடனாளியா சாகிறது இல்ல. செருப்பு தயாரிக்கும் தொழிற்சாலை வச்சிருக்கிறவர்கள் கடனாளியாகி சாகிறது இல்ல. ஆனா உலகத்துக்கெல்லாம் உணவளித்த விவசாயி கடன் வாங்கி அதை கட்ட முடியாமல் சாகிறான். நீங்கள் பார்த்து கொண்டு போகிறீர்கள். எது ஒன்றையும் பற்றி உங்களுக்கு கவலை இல்லை.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கக்கூடிய அன்பு உறவுகளே, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன். ஆயிரக்கணக்கான பெண் பிள்ளைகளை பாலியல் வன்கொடுமை செய்து அதை படம் எடுத்து வைத்துக் கொண்டு அடித்து சித்திரவதை செய்த அந்த கட்சியோடு தான் நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்களா? எங்கோ நடந்தாதான் பிரச்சனையா? யாருக்கோ நடந்தாதான் அது சங்கடமா? நமது வீட்டிலும் பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள் அல்லவா? அதிமுக அமைச்சர் பையனே அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருந்தார். அறிவிச்சிருந்த பெருமக்களே, தண்டனை கிடைக்கப்பட்டு விட்டதா? இங்கு நல்லான் வகுத்தது நீதி இல்லை, வல்லோன் வகுத்ததே நீதி என்ற நிலைமைக்குத்தான் ஆளாக்கி இருக்கிறாங்க.